Thendrale Mella Pesu சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரமோ. இப்ப இளமதியோட வீட்டுல நம்ம பரம பாதுகாப்பா இருந்தாப்புல இல்லையா, எப்படியோ கைப்புள்ளையும் நம்ம பரமனோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரிஞ்சிடுது பரம இங்க தான் இருக்கிறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் என்ன, இளமதியோட வீட்டு வாசல்லையே கட்டில போட்டு உக்காந்துக்கிட்டு சீட்டு ஆடுறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இளமதியும் இளமதியோட அம்மாவும் அவங்க அப்பா கிட்ட சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கைப்புள்ள பசிக்குது அப்படின்னு சொன்ன உடனே வா சாப்பிட்டுட்டு வந்துடலாம்னு கிளம்பி போறாங்க. அந்த நேரம் பார்த்து பரமனும் அவங்களோட ஆட்களும் கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு எஸ்ஐ கிட்ட சொல்ல, எஸ்ஐ உடனே மறுபடியும் அந்த சண்முகம் வட்டி கடைக்காரர்கிட்ட சொல்ல, நேரா அவர் வந்து இளமதி வீட்டுல இளமதியோட அப்பா சட்டையை பிடிச்சிக்கிட்டு என்ன அந்த பரமனை வச்சு என்னைய மிரட்டுறியா அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது பின்னாடி நம்ம பரமன் வந்துடுறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, அவ்வளவுதான், அங்கிருந்து வெளியில கிளம்பிடுறாருதான். அதுக்கப்புறம் அந்த வட்டி கடைக்காரர் சண்முகம், எப்பயுமே நீ இவங்க பின்னாடியே இருப்பியா, நீ போனதுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணுவேனோ பண்ணிக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, 365 நாளும் இங்க நான் பாதுகாப்பா இருப்பேன்டா, உன்னால பண்ண முடிஞ்சதை பண்ணிக்கடா அப்படின்னு நம்ம பரமன் டைலாக் அடிக்கிறாப்புல. என்ன இதுல லாஜிக்கே இல்லை, இதுக்கெல்லாம் போலீஸ்ல தான் கம்ப்ளைண்ட்டை கொடுக்கணும். ஆனா அதை பண்ணாம ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுதுன்னு.